வணக்கம் அன்பர்களே, ஞானக்கண் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நம்மளுடைய ஞானக்கண் you YouTube சேனலுடைய நேர்காணலுக்கு மதிப்புமிக்க ஆசிரியர் ஜோதிமுருகன் அவர்கள் இங்கே நம்ம பங்கேற்று நம்மோட கலந்தா கலந்தாய்வுக்கு வந்திருக்கிறாரு. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
அனை அனைத்து ஞானக்கண் சேனல் நேயர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா. இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்தில் பெரும்பாலான பிரச்சனைகள் என்னென்னா, தனி மனித பிரச்சனையை விட இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு அவலங்கள் பிரச்சனைகள் வந்து தான் த நம்மளுடைய மனதை மனதையும் நம்மளையே கலங்கடிக்கிற அளவுக்கான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு செய்திகள் மூலியமாகவும் நேரில் பார்க்கக்கூடிய ஒரு தகவல்களும் நம்மளை அந்த அளவுக்கு பெருசாக பாதிக்குது. இதிலிருந்து நாம் எப்படி நம்மளை வந்து பாதுகாத்து கொள்வது, அதுக்கான ஏதாவது உங்களுடைய சிந்தனைகள் இருந்தால் கொடுக்குமாறு கேட்டு.
நிச்சயமாங்கய்யா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்கிற சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சீர்கேடுகள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. காரணம் என்னென்னா, நாம் வந்து தான் தனது அப்படிங்கிற விஷயத்தில் நாம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை நம்மளுக்கு நடந்துக்கிட்டால் என்ன ஆகிறது, இவங்களுக்கு நடக்கிற விஷயம் நம்மளுக்கு நடந்தால் என்ன நடக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு மன பயம்னு தான் சொல்லணும். இந்த மனபயம் ஏன் எப்போ நம்மளை பீடிக்குன்னா, நம்ம எப்போல்லாம் பலவீனமாக இருக்கிறோமோ அப்போ தான் நம்மளை அது பீடிக்குது. இப்போ நம்ம பலவீனமாக நம்ம எங்கே ஆகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் நம்ம வந்து நம்மளுக்கு இறைவன் கொடுத்த படைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உடல், உயிர், மனம்னு மகரிஷி நம்ம சொல்கிறோம். நம்ம ஜென்ரலாக எல்லாருக்கும் புரிய வகையில் பண்ணால் உடல் மட்டும்தான் வச்சுங்களேன். இப்போ உடல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்லா ஆரோக்கியமான உடலை தான் இறைவன் கொடுக்குறான். எல்லாருக்கும் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எதை பற்றியாவது கவலைப்படுறாங்களா? எதுவுமே இல்லை. எவ்வளோ ஆரோக்கியமாக சந்தோஷமாக எதை பற்றியும் பயம் இல்லாமல் எதிர்காலத்தை பற்றி பயம் இல்லாமல் நம்ம இருந்துகிட்ருக்குறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம பிறக்கும் போது இறைவன் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்குறான், வளரும் போதும் எல்லாம் கொடுக்குறான். ஒரு காலகட்டத்தில் இந்த மனம்ங்கிற ஒரு கருவி மட்டும் எல்லாத்தையும் சாப்பிட்றது. இந்த மனம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அளவு கடந்த இச்சைகளையும் ஆசைகளையும் தீர்த்துக்கிறதுக்காக உடலை பல்வேறு வகையில் பயன்படுத்தி அந்த உடல் பலவீனமாகுது. அதே மாதிரி உயிர் சக்தியும் நிறைய விரயமாகுது. இந்த விஷயங்கள்னால நாம் பலவீனப்படுறோம். இந்த பலவீனத்தினால நம்ம என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்த சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளியே இப்போ யார் வந்து பலவீனமாக இருக்காங்களோ அவங்க எல்லாமே நம்மளுக்கு பிறருக்கு என்ன நெகட்டிவாக நினைக்குதோ அது எல்லாமே நம்மளுக்கு நடக்குதுன்னு நினைப்பாங்க. பாசிட்டிவாக இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த விஷயத்தில் யாரெல்லாம் சக்ஸஸ் பண்ணுறாங்களோ அதை நம்மளால பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. இங்கே தான் ரெண்டு விஷயம், பலவீனமானவங்களுக்கும் பலம் உள்ளவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, பலவீனமானவங்க என்ன பண்றாங்கன்னா உலகத்தில் நடக்கக்கூடிய மைனஸான விஷயங்களை நம்மளுக்கு நடந்துட்டா என்ன பண்றதுன்னு பயப்படுறாங்க, எதிர்மறையான பயப்படுறாங்க.
எதிர்மறையான
பாசிட்டிவான பீப்புள் என்ன பண்றாங்கன்னா பாசிட்டிவா என்ன நடக்குது, அது இவங்கள மாதிரி நாமளும் ஆக முடியும், நம்மளாலே அதை செய்ய முடியும்னு இருக்கு.
சாதிக்க முடியும்.
இதுக்கு வந்து என்னன்னா நாம மனவளக்கலை பயிற்சியில் கொடுத்துருக்கக்கூடிய உடல், உயிர், மனம் இந்த மூணு கான்செப்ட் மகரிஷி கொடுத்துருக்கீங்க. மனுஷனா வாழணும்னா இது மூணு வேணும். இந்த மூணையும் சராசரியா வச்சிருக்கீங்களே, இந்த சமுதாயமும் ஒன்றும் பண்ண முடியாது, இயற்கையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த உடலை பற்றிய ஒரு பயமே அவங்களுக்கு போயிடும். உடல் இருக்கா இல்லையா அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஏன்னா உடல், உயிர், மனம் இந்த மூன்றையும் ஒரு நேர்கோட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா எதன் மேலும் பற்று இல்லாமல் போயிடுது. இப்போ உடல்ல வந்து உடல் நாம் உடலுக்கும் மனதிற்கும் உடல் சொல்றதை மனம் கேட்கல, மனம் சொல்றது உடல் கேட்கும் போது உடலுக்கும் மனதிற்கும் பிணக்கு ஏற்படுது. அப்ப பிணக்கு ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள பிணக்கு ஏற்பட்டுச்சுன்னா அந்த குடும்பம் எப்படி சர்வேல வர்றது சிரமமோ, அதே மாதிரி ஒரு மனிதனும் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற உடலும் மனதும் பிணக்கு ஏற்படும் போது அவங்களுக்குள்ள அந்த அந்த எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி அவங்க வாழ்க்கை விஷயத்தை தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு இடர்பாடுகள் வருது. ஸோ இந்த விஷயங்களை வந்து மகரிஷி வந்து ஆராய்ஞ்சு தான் சமுதாய சிக்கல் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனித அமைதியிலிருந்து தான் குடும்ப அமைதி வருது, குடும்ப அமைதியிலிருந்து தான் உலக அமைதி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு மனிதன் வந்து சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய தாக்கத்திலிருந்து தப்பிக்கணும்னா உடல், உயிர், மனம் இந்த மூணு விஷயத்துலேயும் அவன் தெளிவாக இருக்கணும். இந்த மூணு விஷயத்துலேயே தெளிவாக இருக்கிறவன் அவனை சுற்றி எந்த சிக்கல் வந்தாலும் அந்த சிக்கலை எப்படி தனக்கு வரணும்னு நினைக்க மாட்டான், அந்த சிக்கலே வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் மகரிஷி இந்த மாதிரி மகான்கள் தோணுனது காரணம் அதுதான். உடல், உயிர், மனம் இந்த விஷயத்தை இருக்கணும். சமுதாயத்தினுடைய சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த சிக்கல் இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வளர்ச்சியில பார்த்தீங்கன்னா மிருகங்களுக்கு இடையில தான் வாழ்ந்தான். மிருகங்களை வந்து இப்போ குடும்பம் குட்டியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த குழந்தையை கவிட்டு போயிருது ஒரு புலி வந்து, அப்போ எப்படி இருக்கும் அவன் மனசு? அப்போ அந்த அறிவில் உயர்ந்து உயர்ந்து சரி விலங்குகிட்ட இருந்து நம்மளை எப்படி தற்காத்துங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவனுக்குன்னு ஒரு விலங்குகிட்டேருந்து தங்கியோ அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வலைகளையோ உருவாக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மனித நாகரிகத்தில் வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு வந்திருக்கிறான். அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து இந்த விஷயத்துல வந்து நம்ம ஆராயிறது என்னன்னா, உடல், உயிர், முனி இந்த மூணு விஷயம் தான் உங்களை பலவீனப்படுத்தும், இந்த மூணு விஷயம் தான் உங்களை ஸ்ட்ராங் படுத்தும். இந்த மூணு விஷயத்தை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு மகரிஷினுடைய உடல் பயிற்சி, தியான பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சி, காயகல்ப பயிற்சி இந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கணும். இப்போ சமுதாயத்தில் ஒரு எதிர்மறையான ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயம் நடக்கும்போது அந்த விஷயம் வந்து எதனால நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஆராயணும். குறிப்பாக மகரிஷி இன்னொன்னு சொல்றாரு, நீங்க எந்த விஷயத்தை பத்தி பேசுறீங்களோ அந்த விஷயத்துல இருந்து ஒரு பங்கு வரும்னு சொல்றாரு. இப்போ நம்ம அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு பங்கு வருது, அந்த பங்கை வந்து நம்மளுக்கே நாம யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ஏதோ ஒரு அசம்பாவிதமான ஒரு செயல் நடக்குதுன்னா அது நம்மளோடையோ நம்மளுடைய குடும்பத்தோடையோ பொருத்தி பார்க்குறோம் நாம. ஏன்னா அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு பங்கை நம்ம எடுத்துக்கிறோம் அந்த காதில் கேட்கறதுனால.
ஸோ இதை தான் சொல்கிறாரு, புறம் பேசுவது, தேவையற்ற விஷயங்களை பார்ப்பது, தேவையற்ற விஷயங்களை கேட்பது தவிர்த்துக்கணும்னு மகரிஷி சொல்கிறார். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து அபரிதமான பல கோ பல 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 கோடி மக்கள் இருக்காங்க. பல கோடி மக்களுக்கு பல கோடி விதமான செயல்களையும் சூழ்நிலைகளையும் சந்திக்கிறாங்க. அது எல்லாரும் ஒரு மனிதனுக்கு கொடுத்தா எப்படி தாங்குவோம்? அதே மாதிரி தான். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம ப்ரொடெக்டிவாக இருக்கணும். சமுதாயத்தோட பதிவுலேருந்து நம்ம ப்ரொடெக்டிவாக இருக்கணும். அப்போ என்னென்னா, நம்ம உடலையும் மனதையும் உயிரையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். வாழ்க்கைங்கிற ஒரு புரிதல் இருக்கணும். இந்த வாழ்க்கைங்கிற ஒரு புரிதலோடு இருந்துட்டு எல்லாருக்கும் ஒவ்வொரு செயல் விளைவு தத்துவத்தினால தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மை யாராலையும் மறுக்க முடியாது. ஒருவனுக்கு நன்மை நடக்குது, ஒருத்தனுக்கு தீமை நடக்குன்னா ஏற்கனவே செய்த செயலுக்குண்டான விளைவாகத்தான் எல்லாம் வருதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா இந்த சமுதாய பதிவுலேருந்து நம்ம முதல்ல நம்மளை தற்காத்துக்கணும்னா மகரிஷியோட மனவளக்கலை பயிற்சியில் இருக்கக்கூடிய உடல் பயிற்சி, தியான பயிற்சி, காயகல்ப பயிற்சி கற்றுக்கிட்டு தியானம் செய்து தன்னை பற்றி அறிதலை ஏற்படுத்தி தன்னை பற்றி புரிதலோட பிறரை வந்து பார்க்கும்போது மகரிஷி கற்றுக் கொடுத்த அகத்தாய்வு பயிற்சிகளையும் உள்ளா உள்வாங்கிட்டு செயல் விளைவு தத்துவம் அப்படிங்கிற ஒரு இறை நியதியை மனதுக்குள்ள உள்வாங்கிட்டோம்னா இந்த சமுதாய பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை இந்த எங்களுடைய யூடியூப் சேனலுக்கோசரம் ஒதுக்கி ஒரு அருமையான ஒரு சிந்தனையை எ அனைவருக்கும் எளிமையாக புரியும் வண்ணத்தில் இந்த எங்களுக்கு எடுத்துரைத்ததுக்கு மிக நன்றி கூறி, இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாழ்க வளமுடன்.